வணக்கம். சிலோன் தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் பொது பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகள் அமைச்சராக பொறுப்பேற்ற கரி ஆனந்த சங்கரிக்கு தமிழ் அரசியல் பிரமுகர்கள் வாழ்த்து. யாழ்ப்பாண நல்லூர் ஆலயத்துக்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை. பொதுமக்களிடம் லஞ்சம் பெறும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாணவர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட கைகலப்பில் மாணவர் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதி. குமுதினி படகு படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். கனடாவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஈழத் தமிழரான ஹரி ஆனந்த சங்கரிக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் இலங்கையின் தமிழ் அரசியல் தலைமைகளும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தனி மனித வாழ்வில் எதிர்கொண்ட ஏராளமான தடைகளையும் சவால்களையும் உந்தி கடந்ததன் பயன் விளைவாய் ஈழத்தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவராக சமூக நேயமிக்க மக்கள் தொண்டராக இருந்து பின்னர் அரசியல் பணியில் அடியெடுத்து வைத்து இன்று கனடிய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பெருமிதத்தோடு பதவியேற்றுள்ளமை காலத்தின் பதவியாகும் என ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். ஹரி ஆனந்த சங்கரியை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு வாழ்த்து கூறியதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அவரின் முகப்புத்தகத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை பொது பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள ஹரி ஆனந்த சங்கரிக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் அவரின் முகநூலில் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் ஆணையாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் ஆலயத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்ட அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரி நேற்று கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. நல்லூர் ஆலயத்தின் சூழலில் புதிதாக அமைக்கப்பட்ட மாமிச உணவகம் சைவ மக்களின் மனங்களுக்கும் ஆன்மீக உளவியலுக்கும் மதிப்பளிக்காமல் நடத்தப்படுவது குறித்து மக்கள் தமக்கு முறையிட்டு வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக சைவ மக்களின் ஆன்மீக உளவியலுக்கு இடையூறு ஏற்படுத்தும் குறித்த மாமிச உணவகத்தில் மாமிச உணவு தயாரிக்கும் செயற்பாட்டுக்கு முற்றிலும் தடை விதிக்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களிடம் லஞ்சம் பெறுகின்ற காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை நிலையத்தில் கடமையாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் இளைஞர் ஒருவரிடம் லஞ்சம் வாங்கியதாக அந்த இளைஞன் தெரிவித்தார். குறித்த இளைஞன் தலைக்கவசமின்றி வீதியில் சென்றபோது அவரை மறித்து இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றுவிட்டு அவரை அனுப்பியதாக அந்த இளைஞர் தெரிவித்தார். மேலும் குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் காவல்துறை நிலையத்துக்கு வருவோரிடம் அநாகரிகமான வார்த்தை பிரியங்களை மேற்கொள்வதாகவும் லஞ்சம் பெற்றுவிட்டு ஒரு தரப்பினருக்கு சார்பாக செயற்பட்டு பாதிக்கப்பட்ட தரப்பை மேலும் மனக்கசப்புக்கு உள்ளாக்குவதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே குறித்த உத்தியோகத்தர் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாணவர்கள் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட கைகலப்பில் மாணவர் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்டு திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காதல் விவகாரமே இந்த மோதலுக்கு காரணம் என சக மாணவர்கள் தெரிவித்தனர். திருகோணமலை மாவட்டம் புல்மோட்டை பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் இரண்டு மாணவர்களுக்கிடையில் நேற்று இந்த கைகலப்பு இடம்பெற்றது. பாடசாலையில் காப்போத உயர்தரம் கற்கும் மாணவர் இதே பாடசாலையில் காப்போத சாதாரண தரத்தில் கல்வி கற்கும் மாணவனை தாக்கி சவர கத்தியால் கழுத்தை அறுத்துள்ளார். படுகாயமுற்று காயமடைந்த மாணவன் முதலில் புல்மோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மாணவனை தாக்கி காயம் ஏற்படுத்திய மாணவன் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு செல்கின்ற குமுதினி படகு படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவு தினம் நேற்று உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டது. இந்த படுகொலை உட்பட தமிழர் தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்கா அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காத நிலையில் மக்கள் தமது உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து அஞ்சலித்து வருகின்றனர். ஸ்ரீலங்கா கடற்படையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து அறுபத்தி நான்கு பயணிகளோடு பயணித்த குமுதினி படகை நடுக்கடலில் வழிமறித்து அதில் பயணித்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என முப்பத்தி ஆறு பேரை வெட்டி படுகொலை செய்தனர். இந்த படுகொலையின் நாற்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு குமுதினி படுகொலை நினைவேந்தல் நினைவு தூபியில் இடம்பெற்றது. குமுதினி படுகொலை நினைவேந்தல் குழுவின் தலைவர் விஸ்வலிங்கம் ருத்ரன் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. நினைவுச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம், அகவணக்கம் என்பன செலுத்தப்பட்டன. இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.